பிக் பாஸ் மலையாளம் ஹோட்டல் டாஸ்கோட ஃபைனல் டே Riyas வந்ததுக்கு ஏதாவது பெருசா பண்ணிட்டு போகணுன்றதுக்காக டைரக்டா வந்து Shanavas பத்தி ஒரு உண்மை ரியாஸுக்கு போய் தெரியுது. அதுக்கப்புறம் Riyas Shanavas அட்டாக் பண்ணோன்ற மாதிரி பிளான் பண்ணி பல சம்பவங்கள் பண்றாங்க. அதுல ஷானவாஸோட ரியாக்ஷன் வேற மாதிரி இருந்தது. பல ரெஸ்பான்ஸ், குறிப்பா வார்த்தைகளையும் ஒரு சில வார்த்தைகள் விட்டிருந்தாரு. அங்கிருந்து டிராவல் ஆகி ஒரு பக்கம் நவீன் விசஸ் Shanavas, அவங்க ரெண்டு பேருக்கு இடையே ஒரு பர்சனல் ப்ராப்ளம் இருக்குல்ல, அதை கொஞ்சம் இவர் பேச அவர் பேசுன்ற மாதிரி மாத்தி மாத்தி பேசிட்டாங்க. அதுல ரெண்டு பேர் மேலேயும் மிகப்பெரிய தப்பு இருக்கு. அது என்ன அப்படின்றதையும் பார்க்க போறோம். அதை தாண்டி கேப்டன்சி கண்டென்டரா 3 பேர் நாமினேட் ஆயிருக்காங்க. இதுல கொஞ்சம் ஃபேவரிசம் காமிச்சிருக்காங்களோ, ஒருத்தர் இப்படி பண்ணிட்டாருன்றதுக்காக இன்னொரு நபர் செலக்ட் பண்ணப்பட்டதாக நான் பாக்குறேன். ஸோ இதுல நிறைய விஷயங்கள் இருக்கு, அது எல்லாத்தையும் டீட்டெயிலா பார்த்துடலாம். வணக்கம் மக்களே, நேஷனல் வுட்ஸ்ல இருந்து உங்கள் மணிவண்ணன். சேனலுக்கு புதுசா இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. வீடியோவை பல பேரும் பாக்குறீங்க, மறக்காம லைக்கை போட்டு வீடியோ பார்த்தா ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். இப்ப கண்டென்ட்டுக்குள்ள போயிடலாம். ஸோ எப்பவுமே பிக் பாஸ் வந்து எழுப்புறது மார்னிங் வந்து ஒரு 8 o'clock தான் வேக்கப் சாங் போடுவாங்க. ஆனால் இன்னைக்கு எபிசோட பொறுத்த வரையும் 5 மணிக்கு வேக்கப் சாங் போட்டிருந்தாங்க. நான் பார்த்தேன், ஏன்னா சுத்தி இருட்டா இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது 5 மணிக்கு வேக்கப் சாங். அது அதில் அந்த பாட்டா சோனா சோனா ஒன்னா நம்பர் அப்படின்ற மாதிரி அந்த பாட்டுமே நல்லா இருந்துச்சுங்க, இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தது. எப்பவுமே பாட்டை ஓட்டிடுவேன், ஆனால் இன்னைக்கு அந்த பாட்டு வந்து கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காக கேட்க முடிஞ்சுச்சு. ஓகே, இந்த பாட்டு முடிஞ்ச உடனே பிக் பாஸ் சொல்றாரு, ஸோ இன்னைக்கு சீக்கிரமா ரெடி ஆகி டாஸ்க் பண்ணுங்க, சீக்கிரமா எல்லாமே கரெக்டா போகணுன்ற மாதிரி. ஆக்சுவலா பிக் பாஸ் டீமுக்கு ஒரு பிளானிங் இருந்திருக்கு போல, ஆனா அந்த பிளானிங்கை ஒட்டு மொத்தமா காலி பண்ணிட்டாங்க Riyas மற்றும் Shanavas. ஓகே, என்ன பண்றா Riyas கிட்ட, Riyas வந்து ஒரு பக்கம் இங்க வீட்டுல இருக்கிற காசிப்ஸ்லாம் என்ன அப்படின்றத அனிஷ் கிட்ட கேட்கிறார். அனிஷ் வந்து ஒரு பக்கம் அந்த இவங்களோட டால் இருக்குல்லையே, அனுமாலோட டால் வெளியே போன மேட்டர் சொன்னதா இருக்கட்டும், அதுக்கப்புறம் இந்த மாதிரி ஒரு விஷயம் நடந்திருக்கு, நெவீனுக்கும் ஷானவாஸ்க்கு இடையே இந்த மாதிரி ஒரு விஷயம் போயிட்டு இருக்கு அப்படின்ற மாதிரி ஒரு ஸ்டேட்மெண்ட் சொல்லியிருக்காருன்றத அனீஷ் Riyas கிட்ட சொல்றாரு. அதுக்கப்புறம் நெவீன் வந்தவொடனே, ஓ அப்படியா, சரி அவனை கூப்பிடு, ஒரு கூப்பிடு கூப்பிடு வச்சு செய்வோன்ற மாதிரி முடிவாயிட்டார். ஸோ யாரு கிடைப்பான் அப்படின்ற மாதிரி Riyas இருந்திருக்காரு போல. Shanavas வந்து இந்த மேட்டரை சொல்லியிருக்கான்னு தெரிஞ்ச உடனே இவனை இன்னைக்கு முடிச்சு விட்டுற வேண்டியதுதான், வச்சு செஞ்சிட வேண்டியதான். ஏன்னா ஒரு பக்கம் லக்ஷ்மி சொன்ன ஸ்டேட்மெண்ட்டுக்கு வர கெஸ்ட் 3 பேருமே லக்ஷ்மியை டார்கெட் பண்ணாங்க. அந்த ஒரு விஷயம் சொன்னதுக்கு எல்லா என்னென்ன பண்ண முடியுமோ லக்ஷ்மியை வச்சு செய்ய வரதுக்காக பல முயற்சிகள் பண்ணாங்க. அதையும் லக்ஷ்மி வந்து அவங்களால முடிஞ்ச அளவுக்கு பண்ணாங்க. பட் இதன் மூலியமா லக்ஷ்மிக்கு ஒரு பெரிய அட்வான்டேஜ் மாறி இருக்கிறது என்னன்னா, ஓட்டிங்ல கீழே இருந்த லக்ஷ்மி வந்து ஐ மீன் கொஞ்சம் போன வாரம் வீக்கெண்ட் எபிசோட்ல பெரிய டேமேஜ் வாங்கின லக்ஷ்மிக்கு கொஞ்சம் ஒரு மிகப்பெரிய கொஞ்சம் லைட் அட்வான்டேஜ் ஆகி கொஞ்சம் ஓட்டிங்ல இம்ப்ரூவ்மெண்ட் ஆகி இருக்கிறது நம்மளால பார்க்க முடியுது. இதே மாதிரி இந்த இடத்துல என்ன பண்ணிட்டாங்க, Shanavas இப்படி சொல்லியிருக்காருல, போட்டு தள்ளுருவோம் ஷானவாசை, முடிச்சு விட்டுருவோன்றதுக்காக ஷானவாசை கூப்பிட்டு அவனை இந்த பெட்ஷீட் எல்லாம் கிளீன் பண்ண சொல்லு, பெட்ஷீட்லாம் இது கிளீன் பண்ணி மடிச்சு வைக்க சொல்லு அப்படின்ற ஆர்டரு Riyas கான் போடுறார். Riyas கானா Riyas போடுறார். ஓகே, அப்புறம் Riyas போடுறாரு. Riyas போட்ட உடனே பார்த்தீங்கன்னா வந்து கன்வே பண்றாங்க, ஜிஎம் போயிட்டு கன்வே பண்றாங்க யாருக்கிட்ட, Shanavas கிட்ட. Shanavas என்னெல்லாம் வேலை பண்ண முடியாதுங்க, நான் ஏன் பண்ணணும், பண்ணலாம் முடியாது, ஒன்றும் கிடையாது அப்படின்றத சொல்றாரு. ஏன்னா இல்ல இல்ல பண்ணியே தான் ஆகணும்ன்றது Riyas சொல்றாரு. உடனே Shanavas, நான் ட்ரெஸ் யூனிஃபார்ம்ல இருக்குன்னா, ஹோட்டல் யூனிஃபார்ம்ல இருக்குன்னா, வேலை போட்டிருக்க யூனிஃபார்ம்ல இருக்குன்னா, யூனிஃபார்ம்ல இருந்தா என்ன வேலை சொல்றீங்களோ அது அனைத்துமே நான் செய்யறேன், இல்லைன்னா செய்ய முடியாது. எனக்குன்னு ஒரு பர்சனல் டைமிங் இருக்கு, குளிக்கணும், ரெஸ்ட் ரூம் போகணும், இந்த மாதிரி வேலையெல்லாம் இருக்கிறதால நான் பண்ண மாட்டேன். நான் யூனிஃபார்ம் போட்டோன்னா என்ன வேலை வேணாலும் சொல்லு நான் செய்யறேன், இதுக்கு மேல நான் ஏன் பண்ணணும் அப்படின்றது Shanavas ஓட கருத்து. ஒரு விதத்துல Shanavas சொன்னதும் நியாயமா தான் படுது. ஒரு பக்கம் 5 மணிக்கு எழுப்பி விட்டாங்க, எல்லாம் போய் ரெடி ஆகி இதெல்லாம் பண்ணிட்டு வரணும், அவங்களுக்கான ஒரு சின்ன ஸ்பேஸ் இருக்கணும்ல. யூனிஃபார்ம் போட்டோன்னே நான் பண்றேன்றாரு, அதை யோசிச்சிருக்கலாம். பட் இங்க டார்கெட்டு ஷானவாஸா மாறுறதுக்கு அப்புறம் ஒண்ணுமே பண்ண முடியாது. ஓகே, அடுத்து என்ன பண்றாரு, உனக்கு ஹெட் வெயிட் ஆயிடுச்சு, இதெல்லாம் இருக்கு அப்படின்ற மாதிரி பேசிட்டு இருக்கும்போது இங்க யாருமே ராகிங் பண்ணக்கூடாது, இதெல்லாம் பண்ணக்கூடாது, அதெல்லாம் நான் எதிர்த்து நிற்பேன், எதிர்த்து தான் பேசுவேன்ற மாதிரி Shanavas தரப்பு இப்படி இருக்கு. ஓகே, உடனே Riyas என்ன பண்றாரு, அவனை வேலை வாங்கியே ஆகணும், என்னோட ஆட்டத்தை பாடுறான்ற மாதிரி மொத்த பெட்ஷீட்டையும் அந்த பெட்ரூம்ல இருக்கிற பெட்ஷீட் எல்லாத்தையும் தூக்கி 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 வெளியே அடிக்கிறாரு. அதுக்கப்புறம் இந்த குப்பை தொட்டியில இருக்கல குப்பைகள்லாம் இருக்குல்ல, அது அந்த பிக் பாஸோட ஆள் இருக்குல்ல, ஆள்ல தூக்கி குப்பையை மாத்தி மாத்தி கொட்டுறாங்க, எல்லாம் பண்றாங்க. அதுல குறிப்பா நவீன், நானும் வந்துட்டேன், என்ன எனக்காக தானே பேச போயிருக்கேன், நானும் வந்து சம்பவத்துல இருக்கேன்ற மாதிரி நவீனும் மாத்தி மாத்தி குப்பையை போட்டுட்டு இருக்காங்க. ஓகே, உடனே வராரு Shanavas ட்ரெஸ்ஸை போட்டு, நீங்க இங்க போட்டா இல்ல வெளியே போட்டா கூட நான் என் வேலையை பார்ப்பேன், அதை எல்லாத்தையும் செஞ்சுட்டு தான் இருப்பேன் அப்படின்றத சொல்றாரு Shanavas. உடனே வேலை செய்யல முடியலன்னா அந்த 4 ஸ்டார் இருக்குல்ல, ஸ்டாரை கொடுத்துட்டு கிளம்பி போ, ஸ்டார் எதுக்கு உனக்கு, நீ தான் ஒழுங்கா வேலை செய்ய மாட்டல, ஸ்டாரை கொடுத்துட்டு போ அப்படின்றத Riyas இன்னும் ட்ரிகர் பண்றாரு Shanavas. நான்லாம் கொடுக்க முடியாதுங்க, பிக் பாஸ் சொல்லட்டும் நான் கொடுக்குறேன், நான் வேலை செஞ்சதோட கூலி தான் அந்த 4 ஸ்டார், என்னால கொடுக்க முடியாது, இதெல்லாம் பண்ண முடியாதுன்றத ஓப்பனா சொல்றாரு. ஐ மீன் அவர் வேலை செஞ்சதுக்கான கூலி அது பிக் பாஸ் சொல்லிட்டும் தரணுன்றதும் ஓகே, நியாயமா தான் இருக்கு அப்படின்றதான் தோணுது. ஆனா இன்னொரு பக்கம் அதே நேத்து லக்ஷ்மி வந்து Shanavas கிட்ட தப்பா அவங்க கொடுத்து வாங்கினாங்க. ஓகே, இது எனக்கான கூலி நான் ஏன் தர முடியும்ன்றதுல எனக்கு தெளிவா இருந்திருக்காரு. உடனே நான் கேட்கறேன் கொடு அப்படின்னு, அதெல்லாம் இல்லை, யாரா இருந்தாலும் நான் தர முடியாது, இந்த மாதிரி விருத்தி கெட்ட கெஸ்ட், இந்த மாதிரி விருத்தி கெட்ட கெஸ்ட் இப்படிலாம் பண்றதுக்கு நம்ம ஒன்றும் பண்ண முடியாது, ரியாக்ட்லாம் பண்ணக்கூடாது அப்படின்றத சொல்றாரு. ஸோ கெஸ்ட் வந்து மோசமா நடந்துக்கிறாரு, கொஞ்சமா நியாயமா நடந்துக்கணும்ன்றாரு. அதே மாதிரி இந்த முதலாளி மகளும் விருத்தி கெட்டு தான் இருக்குது, இதுவும் உருப்படல. ஸோ அவங்க அப்பா சொன்னா கேட்கறேன் தவிர்த்து மொகல் சொன்னா இது சொன்னா இதெல்லாமே நான் கேட்க மாட்டேன், இதெல்லாம் பண்ண மாட்டேன்றதுல ரொம்ப தெளிவா இருக்காரு. அனீஷ் வந்து என்ன பண்றாரு, கிளீன் பண்ணிட்டு இருக்காரு. ஒரு பக்கம் Shanavas பண்றாரு, அனீஷும் கிளீன் பண்றாரு. உடனே அதிலா, நீ எல்லாம் பண்ணாது, எதுக்கு பண்ற, நீ போய் உன் வேலையை பாரு, பண்ணக்கூடாதுன்றத அனீஷை ரெஸ்ட்ரிக்ட் பண்றாங்க. அனீஷும் ஒரு பாயிண்ட்ல அதெல்லாம் பண்ணிட்டு இருக்காரு. ஓகே, திரும்ப Riyas, ஒருமையில பேசாத, நீ ஒருமையில எல்லாம் பேசாத, ரெஸ்பெக்டா பேசு அப்படின்னும் போது உடனே எடா வாடா போடா அப்படின்ற மாதிரி Shanavas வந்து கொஞ்சம் லாங்குவேஜும் ஒருமையில தான் பேசினாரு, எடா வாடா போடானாரு. அது ரொம்ப தப்பு. ஸோ நீங்க எப்படி பேசுறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி தான் ஆப்போசிட்ல ரெஸ்பான்ஸ் கிடைக்கும். நீங்களே இப்படி பேசும்போது ஆப்போசிட்ல இருந்து எப்படி பேசுவாங்க அப்படின்றதுக்குல இந்த இடத்துல நீங்க ஒரு சில பாயிண்ட் Shanavas பக்கம் நியாயம் இருந்தாலுமே இந்த இடத்துல அந்த எடா வாடா ஒருமையெல்லாம் பேசினது மிக மிக தவறான செயல். அதை மாத்தி இருந்திருக்கலாம். ஓகே, இப்படி நடந்துட்டு இருக்கும்போது ஒரு மீட்டிங் நடக்குது. மீட்டிங் இதுல ஸ்டார்ஸ்லாம் திருப்ப கொடுக்கணும், இதெல்லாம் பண்ணணும் அப்படின்னும் போது அனீஷ் வந்து சைலண்டா என்ன சொல்றாரு, நான் Shanavas பண்ணது எனக்கு தப்பே இல்லை, அவன் கரெக்டா தான் பண்ணியிருக்கான், எல்லாம் பண்ணியிருக்கான் அப்படின்றத ஷானவாஸுக்கு சப்போர்ட்டா அந்த இடத்துல அனீஷ் நிக்கிறாரு. இன்னொரு பக்கம் அனுவாலுமே ஷானவாஸுக்கு சப்போர்ட்டா தான் இருக்காங்க அந்த இடத்துல. ஓகே, அப்போ வேலைக்கு வர்றதுக்குன்னு ஒரு சில டைம் இருக்கு, அந்த டைம் எல்லாம் நம்ம கொடுக்கணுன்ற மாதிரி ஒரு பாயிண்ட்ல அனீஷ் சொல்றாரு. ஓகே, உடனே Nevin, it is not about the uniform, it is about the duty. இது வந்து 24 மணி நேரம் ஹோட்டல் அப்படின்றத ஹைலைட் பண்றாங்க. ஸோ 24 மணி நேரம் ஹோட்டல்னா அப்ப வேலை செஞ்சுதான் ஆகணும். எனக்கு இந்த ஒரு பாயிண்ட் தெரியாது. 24/7 ஹோட்டல் இருக்குன்ற பாயிண்ட் இருந்திருந்தா அப்போ Shanavas வேலை செஞ்சுதான் ஆகணும், வேற வழி இல்லை. பட் இருந்தாலும் அவங்களுக்கான ஒரு சின்ன 24 மணி நேரம் ஹோட்டலா இருந்தாலும் கொஞ்சம் சின்ன அவங்களுக்கான சின்ன பர்சனல் டைம் இருக்கிறதுல தப்பு இல்லையே அப்படின்றது எனக்கு தோணுச்சு. உங்களோட கருத்துக்கள் எப்படி? ஸோ 24/7 இருந்தாலுமே அவங்களுக்கான ஒரு சின்ன நேரம் அவங்களுக்கு தேவைப்படுதுல, அது கொடுக்கணுமா கொடுக்க கூடாதான்றதை நீங்க கருத்துல சொல்லுங்க மக்களே. ஓகே, இது ஒரு பக்கம். ஓகே, உடனே அப்ப கேக்குறாரு யாரு, Riyas. ஜிஎம் தள்ளி விடுறான், மத்தவங்கள வந்து எடா வாடா போடுறான், என்ன பிஹேவியர் இது, இந்த மாதிரி பிஹேவியர்லாம் not acceptable to me அப்படின்ற மாதிரி Riyas வந்து கம்ப்ளைண்ட் பண்ற ஜிஎம் கிட்ட, அந்த 4 ஸ்டாரை புடுங்குங்க, அந்த 4 ஸ்டாரை வாங்குங்க அப்படின்னு சொல்றாரு. Riyas ஏன் அந்த 4 ஸ்டாரை புடுங்குங்க, 4 ஸ்டாரை வாங்குங்க அப்படின்றதுல இருக்காருன்னா, ஒரு பக்கம் 4 ஸ்டார் வச்சிருக்கிற பெரிய அட்வான்டேஜ். ஏன்னா பிக் பாஸ் சொன்ன டாஸ்க் படி யாருக்கிட்ட அதிகமா ஸ்டார் இருக்கோ அவருக்கு ஒரு அட்வான்டேஜ் போகுது. அந்த அட்வான்டேஜ் இப்ப Shanavas கிட்ட தான் இருக்கு, அதை எப்படியாவது கட் பண்ணணும் அப்படின்றத முயற்சி பண்றாங்க. ஓகே, இதுக்கு நடுவுல அதிலா வந்து ஸ்டாண்ட் அப், எழுந்து நில்லு, பேசிட்டு இருக்காங்க, எழுந்து நிற்கிறதுக்கு மட்டும் பதில் சொல்லு அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு Shanavas எழுந்தெல்லாம் நிக்க முடியாது, இதெல்லாம் பண்ண முடியாதுன்றத சொல்றாரு. ஒரு பாயிண்ட்டுக்கு மேல என்ன சொல்றாங்க, லக்ஷ்மி உன்னை டிஸ்மிஸ் பண்ணிட்டேன், ஸ்டார்ஸ்லாம் வந்து இன்வேலிட், அதெல்லாம் ஒண்ணுமே கிடையாது, இன்வேலிட் அப்படின்றத சொல்றாங்க. ஓகே, அதுக்கப்புறம் பிக் பாஸ் சொல்றாரு, என்னதான் ஆச்சு, இது நான் ஒரு டாஸ்க் கொடுத்துருந்தேன், என்னதான் ஆச்சுன்னும் போது ஸோ பிக் பாஸ் கிட்ட அதிலா சொல்றாங்க, நம்ம பிக் பாஸ் சொல்றதையாவது கேட்கணும், இதெல்லாம் அகங்காரம் பிடிச்சி இந்த மாதிரி ஒரு ஆள் சுத்திட்டு இருக்காரு, என்னதான் பண்றது பிக் பாஸ் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு விஷயம் நடந்துட்டு இன்னொரு கம்ப்ளைண்ட் வந்தது. அபிஷேக்கும் நோரா வந்து நாங்க எங்களோட வேலையெல்லாம் கரெக்டா பண்ணிருந்தோம், இதுல குறிப்பா ஏதோ ஒரு ஐட்டத்தை வந்து எடுத்து ஒளிச்சு வச்சுட்டு இருக்காங்க போல இருக்கு நோரா. ஸோ செக்யூரிட்டிக்கெல்லாம் 2-3 ஸ்டார் கொடுக்குறீங்க, நாங்க எங்களோட வேலையை பார்க்கறதுக்கான கூலி எங்களுக்கு சரியா வரமாட்டேங்குது, அதனால தான் நாங்கெல்லாம் அப்படி பண்ணோன்ற மாதிரி அங்க ஒரு ஆர்குமெண்ட் நடந்துட்டு இருக்கு. அப்ப என்ன பண்றாங்க, ஜிசேல் வந்து பேசிட்டு இருக்கும்போது அபிலாஷ் பேசிட்டு இருக்கார், ஜிசேல் வந்து குறுக்குல வந்தவொடனே நான் பேசிட்டு இருக்கல ஏன்டி குறுக்குல வர அப்படின்ற மாதிரி இவரும் போடி வாட்டி அப்படின்ற மாதிரி போட்டு அடிக்கிறாரு. ஸோ பேசும்போது அவங்க மற்றவங்க பேசும்போது நம்ம டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது. ஒரு விஷயம் அவங்க கம்ப்ளீட் பண்ணதுக்கு அப்புறம் உங்களோட கருத்துக்கள் வைங்க. முதல்ல என்ன சொல்றாங்கன்னு கேளுங்க, அதுக்கப்புறம் வைங்க. ஒண்ணு. ரெண்டாவது, இதுல எடா வாடா போடா பொடி இந்த ஒருமை it is not right அப்படின்றது பாயிண்ட். ஓகே, அதுக்கப்புறம் Riyas பிளான் பண்றாரு, எப்படியாவது அந்த 4 ஸ்டாரை புடுங்கியே ஆகணும் Shanavas கிட்ட இருந்துன்றது லக்ஷ்மி கிட்டே இவங்க எல்லாம் டிசைட் பண்றாங்க. அதுக்கப்புறம் பிக் பாஸ் வந்து சொல்றாரு. ஓகே, பிக் பாஸ் வந்து சொல்றாரு. அப்ப லக்ஷ்மி வந்து சொல்றாங்க, ஓகே என்னன்னா நாங்க டாஸ்க்கு ஸ்டார் கொடுக்க ரெடி, ஆனா அதுக்கு முன்னாடி 4 ஸ்டார் வந்து எங்க Shanavas கிட்ட இருந்து வாங்கணும், வேற வழியே கிடையாதுன்றாரு. Shanavas வாக் அவுட் பண்ணிட்டு போயிட்டாரு. அப்ப சொல்றாங்க, Shanavas வந்து சாரி கேட்காம விடமாட்டோம், Shanavas சாரி கேட்காம இது இல்லை இது இல்லை. அதுக்கப்புறம் தான் வந்துச்சு சாரி மக்களே, அது ஒரு சின்ன கன்ஃபியூஷன். என்ன பண்றாங்க, 4 ஸ்டார் கொடுத்தாதான் இது பண்ணுவேன், நான்லாம் கொடுக்க முடியாது, என் வேலைக்கான கூலி பிக் பாஸ் கேட்டா நான் கொடுக்குறேன், எல்லாம் தரமாட்டேன் அப்படின்றதுல ரொம்ப தெளிவா இருக்கார் Shanavas. அதுக்கப்புறம் என்ன பண்றாங்க, 4 பேரை சேர்ந்து அதிலா, Riyas, ஆரியன், லக்ஷ்மி சேர்ந்து என்ன பண்றாங்க, இவருக்கு ஜிசேலுக்கு ஒரு ஸ்டாரு, அக்பருக்கு ஒரு ஸ்டாரு, நோராக்கு ஒரு ஸ்டார், 3 பேருக்கு ஒவ்வொரு ஸ்டார் கொடுத்து முடிச்சிடறாங்க. ஓகே, இதை குடிச்சு முடிச்சதுக்கு அப்புறம் இங்க டிஸ்கஷன் ரொம்ப அபியூசிவ் லாங்குவேஜ், பிசிக்கல் அக்ரேஷன், மரியாதையா பேசுது, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் பண்றாரு ஷானவாஸ்ன்ற கம்ப்ளைண்ட் வருது. இப்படி கம்ப்ளைண்ட் பண்ணிட்டு இருக்கும்போது பாத்தீங்கன்னா நவீன் வந்து சொல்றாங்க, இந்த மாதிரிலாம் நீ பண்ணிட்டு இருந்தனா உன்னை வெளியே மக்கள் காரி தான் துப்புவாங்க, காரி துப்பி தான் இது பண்ணுவாங்கன்றத நவீன் வந்து அக்பர் இவர் அட்டாக் பண்றாரு. யார? ஷானவாச. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா இன்னொரு டைலாக் சொன்னார், விருத்தி கெட்ட பேரண்ட்ஸ் அப்படின்றது. ஸோ நீங்க ஷானவாஸோட ப்ராப்ளம் இருக்குன்னா ஷானவாஸை மட்டும் பேசுங்க, ஷானவாஸோட பேரண்டிங் இல்ல அவங்களோட பேரண்ட்ஸை பத்தி பேசுறதெல்லாம் இது ரொம்ப ரொம்ப cheap tactics, cheap game. So உங்களோட பேரண்ட்ஸையோ இதே நவீனை பார்த்து உங்க பேரண்ட்ஸையோ உன்னோட இதை பத்தி சொன்னா உங்களுக்கு கோவம் வருதுல, அதே தான். ஸோ இதுல கேமை கேமா பாருங்க, கேம்ல நடக்கிறத மட்டும் பேசுங்களே தாண்டி வெளியே இருக்கிற பேரண்ட்ஸ், வெளியே அவுட் சைடு இன்ஃபர்மேஷன், அவுட் சைடர்ல போயிட்டு அட்டாக் பண்றது it is not a proper game play, it was very very cheap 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 அப்படின்றத நான் சொல்லிக்கிறேன். பர்சனலா என்னைக்குமே போகக்கூடாது கேம். கேம்ல நடக்கிறத வீட்டுக்குள்ள நடக்கிறத மட்டும் வச்சு பேசுங்க. ஸோ இப்படி இருக்கிறதால வெளியே இப்படி தான் இருப்பான்ற ஒரு ப்ரொஜெக்ஷன் கொடுக்காதீங்க. It is not a healthy game. So அந்த இடத்துல அவர் சொன்னது தப்பு, நவீன் சொன்னது பெரிய தப்பு. ஓகே, உடனே இவர் என்ன சொல்றாரு, இந்த மாதிரி நவீன் மாதிரி தான் பல, ஐ மீன் பஸ் ஸ்டாண்ட்ல இந்த மாதிரி தான், பஸ் ஸ்டாண்ட்லயும் பஸ்லயும் பல பேர் இப்படி தான் பண்ணிட்டு சுத்திட்டு இருக்காங்கன்ற மாதிரி. ஐ மீன் நவீனுக்கும் ஷானவாஸ்க்கும் ஒரு இஷ்யூ இருக்கு இல்லையா, அந்த பாடி டச்சிங்லாம் இந்த மாதிரி சில விஷயங்கள் வந்து கொஞ்சம் லைன் கிராஸ் பண்றாரு அப்படின்ற ஒரு கம்ப்ளைண்ட் வீக்கெண்ட், இந்த வீக்கெண்ட் ஆரம்பிக்கும் போதே நடந்துச்சு. ஒரு பக்கம் 2 பிரச்சனை, ஆரியன் மற்றும் ரெனா பிரச்சனை, இந்த இடத்துல வந்து Shanavas மற்றும் நவீனோட ஒரு பயங்கரமான பிரச்சனை நடக்குதுல்ல, இந்த பிரச்சனையை தான் பஸ்ல இந்த மாதிரிலாம் இருக்காங்க அப்படின்றத மீன் பண்றாரு. அதுவுமே தப்பு.
அதை வந்து எப்படின்னா இதுவும் வந்து கொஞ்சம் ஓவர் the பாட் தான் போகுது. இதுவுமே very very cheap game. So அந்த இடத்துல ஷானவாசும் பேசியிருக்காரு. ஃபர்ஸ்ட் நவீன் வந்து இந்த ஒரு பேரண்டிங்கை பத்தி பேசுறாரு. அவர் பேசினதுக்கு அப்புறம் இதுவும் நடக்குது. இது ரெண்டுமே நடந்துருக்கூடாது. ரெண்டு பேர் மேலேயும் பெரிய தப்பு இருக்கு இந்த இடத்துல, பெரிய பிளண்டர் மிஸ்டேக். ஓகே, இது முடிஞ்சதுக்கு அப்புறம் Shanavas அவங்க அதை பேசிட்டு இருக்காரு. லக்ஷ்மி வந்து சொல்றாங்க, நான் லக்ஷ்மி இது சாரி கேட்காம நான் சாப்பிடவே மாட்டேன், Shanavas வந்து சாரி கேட்டே ஆகணும், எத்தனை பேர் சப்போர்ட் பண்றீங்கன்னு. என்னம்மா லக்ஷ்மி, இதே லக்ஷ்மி தான் போன வாரம் இது 2 வாரத்துக்கு முன்னாடி சாரிலாம் நான் கேட்க முடியாது, கேட்கவும் மாட்டேன் அப்படின்னு சொன்னாங்க. ஆனா இந்த வாட்டி சாரி கேட்டே தான் ஆகணும்ன்ற மாதிரி ஒரு விஷயத்தை கிரியேட் பண்றாங்க. அப்ப எனக்கு ஒரே ஒரு விஷயம் தான் தோணுச்சு இந்த லக்ஷ்மி இதை பண்ணும்போது என்னன்னா, போன வாரம் நம்மளோட நேம் ஹெவியா டேமேஜ் ஆயிடுச்சு, இதன் மூலியமா நம்ம ஒரு இது விஷயத்தை எடுத்துக்கலாமோ அப்படின்ற மாதிரி யோசிக்கிறாங்களோன்னு எனக்கு தோணுச்சு மக்களே. ஐ மீன் அவங்க ஆனஸ்டா கூட சாரி கேட்க சொல்லி முயற்சி பண்ணிருக்கலாம். பட் எனக்கு பார்க்கும்போது எப்படி தோணுதுன்னா, நம்ம நேம் கெட்டு போயிருக்கு, இதுக்கு கொஞ்சம் சப்போர்ட்டா இருந்து இதுக்கு ஒரு நம்ம கொஞ்சம் பாசிட்டிவா மாத்திக்கலாம் அப்படின்றதுக்காக பண்ணாங்களோன்ற மாதிரி எனக்கு தோணுச்சு. ஓகே, 3 பேருக்கு 3 ஸ்டார் போச்சுல, ஜிசேலு, அக்பர், நோராக்கு. அப்ப வந்து அனீஷ் சொல்றாரு, இங்கேயும் பார்ஷியாலிட்டி இருக்கு, இந்த நியாயமாவே ஜட்ஜு கொடுக்கலன்னும் போது ஆமா பார்ஷியாலிட்டி தான் இருக்கு, பயஸ்டா தான் கொடுத்தேன்ற மாதிரி Riyas கான் சொல்லிட்டு போறாரு. அது ஒரு பக்கம் நடந்து முடியுது. ஓகே, அடுத்து அனுமோலும் வந்து ஒரு பாயிண்ட்ல என்ன பண்றாங்க, யாருக்கிட்ட மெஜாரிட்டி ஸ்டார்ஸ் இருக்கு அப்படின்ற ஒரு கேள்வி வருது. ஜிசேல் கிட்ட 4, Shanavas கிட்ட 4, ரெண்டு பேர்கிட்ட 4 4 இருக்கும்போது யாராவது ஒருத்தரை செலக்ட் பண்ணுங்க கேப்டன்சிக்கு, இல்ல பனிப்புறாக்கு போகும்போது போது ஒட்டு மொத்தம் யாருக்கு ஓட்டு போடுவாங்க, ஷானவாஸுக்கு போட மாட்டாங்க. ஏன்னா Shanavas தான் வீட்டுல பல பிரச்சனைகள் நீ உருவாக்கிட்டார்ல. உடனே எல்லாரும் தூக்கி ஜிசேலுக்கு ஓட்டு போட்டு கேப்டன்சி கண்டக்டரா ஆக்கி விட்டாங்க ஜிசேலு. ஷானவாஸுக்கு அனுமோல்லாம் ஓட்டு போட்டு, அனுமோல் எதுக்காக சப்போர்ட் பண்றீங்க, ஏன் சப்போர்ட் பண்றீங்கன்னு அனுமோல் கேட்கும்போது அனுமோல் வந்து Shanavas சப்போர்ட் தான் பண்றாங்க. ஐ மீன் கேப்டன்சில யார் பெட்டர்னும் போது Shanavas அப்படின்னு, ஏன்னா ஜிசேல் வரக்கூடாதுன்றது அனுமோல் என்ன, அதனால ஷானவாஸுக்கு சப்போர்ட் பண்ணிட்டாங்க அனுமோல். அடுத்து யார் ஜெயிலுக்கு போகணும், கம்மியான ஸ்டார்ஸ் வச்சிருக்கோம் ஜெயிலுக்கு போகணும் போது ஒரு பக்கம் சபுமான், இன்னொரு பக்கம் ரெனா ஃபாத்திமா. ஸோ இதுல மெஜாரிட்டி ஒட்டுமொத்த வீட்டாரும் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு நபர் ரெனா ஃபாத்திமா. ஏன்னா சபுமானோட பர்ஃபார்மன்ஸ் வேற மாதிரி இருந்துச்சு இந்த வாரம், அதனால அவரை ஓட்டு போட்டு நாமினேட் பண்ண முடியாது. ஸோ ரெனாவை தான் பண்ணி ஆகணும், வேற வழி இல்லாம ரெனா மாட்டினாங்க. அடுத்து அந்த ஓனர்ஸ் டீம்ல இருக்காங்களே லக்ஷ்மி, ஆரியன் மற்றும் அதிலா, அந்த 3 பேர்ல கேப்டன்சில யாராவது ஒருத்தர் கண்டக்டரா மாறணும். அதுல அதிலாவை கேப்டன்சி கண்டக்டரா மாத்திட்டாங்க. ஓகே, அதுக்கப்புறம் வந்திருந்த கெஸ்ட் வந்து ஒருத்தர் கேப்டன்சியை தேர்ந்தெடுக்கணும்னு போது ஒனில கேப்டன்சி டாஸ்க் தேர்ந்தெடுத்தாங்க. ஒரு பக்கம் லக்ஷ்மி, அதிலா மற்றும் ஒனில். இப்போ இந்த வாரம் ஒரு புது கேப்டன்சியை பார்க்க போறோம். புது கேப்டன்சில 3 பேர் பார்ட்டிசிபேட் பண்ண போறாங்க. ஓகே, அதுக்கப்புறம் ரியாக்ஸோட சீக்ரெட் டாஸ்க் 2 கம்ப்ளீட் பண்ணிட்டாரு. அந்த ஒரு ஒன்னாம் தம்பி கூடாமோ அப்படின்ற ஒரு பாட்டு இருக்கு இல்லையா, அந்த பாட்டை பாடுறதுல ஒரு பெரிய பிரச்சனை பண்ணிருக்காரு, தப்பு பண்ணிருக்காரு, அந்த டைமிங் கொஞ்சம் மிஸ் பண்ணிருக்காரு. அதனால இந்த வீட்டுக்கு ஒரு பெரிய பனிஷ்மெண்ட் கிடைக்கும் போதுன்னு நான் ரொம்ப ஹாப்பியா தான் இருக்கேன். இந்த வீட்டுல பல பேர் நான் சொல்றதை கேட்காம இந்த கேமை கூட விளையாட தெரியாம மோசமான நிலைமையில விளையாடிட்டு இருக்காங்க. அதுக்கு இந்த பனிஷ்மெண்ட் போய் சேர்றது சந்தோஷம் தானே, நான் ஹாப்பியா இருக்கேன்ற மாதிரி சொல்லி முடிக்கிறாரு. அதுக்கப்புறம் அவரு ஸோ அவருடைய வேலையை பக்காவா பண்ணிட்டு வெளியே போயிட்டார் Riyas. அதுக்கப்புறம் ஒரு பக்கம் ஃபீல் பண்ணி பேசிட்டு இருக்கார் நவீன் அவர்கள் இது வீக்கெண்ட் எபிசோட்ல இருக்கு, என் லைஃப்பை பத்தி பேசியிருக்கான், வீக்கெண்ட் எபிசோட்ல கரெக்டா பாயிண்ட் டு பாயிண்ட் வச்சு அடிப்பேன், என்ன பண்றேன்றதை பாத்துக்கிறேன் அப்படின்றதுல ஒரு பக்கம் நவீன் குறியா இருக்காரு. அடுத்து லக்ஷ்மியோட பர்த்டே கேக்கு வெட்டி, அதுக்கப்புறம் அவங்க வீட்டோட குறும்படம் மீன்ஸ் வீட்டோட செய்தி வீடியோ வந்து டெலிகாஸ்ட் பண்ணி அவங்களுக்கு ஒரு இன்ப அதிர்ச்சி பிக் பாஸ் கொடுத்து இன்னைக்கு எபிசோட முடிச்சிருக்காங்க. நாளைக்கு இன்னொரு நபர் யாருக்கு ஜெயிலுக்கு போறாங்க, என்னென்ன சம்பவங்கள்லாம் நடக்குதுன்றதை பார்ப்போம். நீங்க தொடர்ந்து நேஷனல் சேனலோட இணைஞ்சிருங்க. Bye guys.